இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். பிரியமானவர்களே, உதவியற்ற நிலைமையிலும் திக்கற்ற நிலைமையிலும் இருக்கிற உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு உதவி செய்யும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். தாவீது என்கிற ஒரு மனுஷனுக்கு ஒரு பெரிய உதவி செய்தாருங்க. என்னதான் பணம் காசு இருந்தாலும், என்னதான் செல்வாக்கு இருந்தாலும், 4 பேர் கூட இல்லைன்னா அந்த வாழ்க்கையே வேஸ்ட்டுன்னு தான் சொல்ல முடியும். அதில் ஒரு சந்தோஷம் இருக்காது, சமாதானம் இருக்காது. ஆனால் அந்த 4 பேர் இருந்துட்டாங்கன்னா எந்த ஆஸ்தி இருக்குதோ இல்லையோ, பணம் காசு இருக்குதோ இல்லையோ, பசி பட்டினியோ, அந்த 4 பேர் கூட நம்ம கூட இருந்துட்டாங்களா அது பெரிய சந்தோஷமாக இருக்குங்க. உண்மையாகவே 1 நாளாகவும் 12வது அதிகாரம் 22வது வசனத்தில், அக்காலத்திலே நாளுக்கு நாள் தாவீதுக்கு உதவி செய்யும் மனுஷர் அவனிடத்தில் வந்து சேர்ந்தபடியால் அவர்கள் தேவ சேனையைப் போல மகா சேனையானார்களாம். அல்லேலூயா. அக்காலத்தில் தேவ சமூகத்துக்குள்ள என் அன்பு தேவ பிள்ளை தாவீதுக்கு உதவி செய்யும்படியான ஆட்களை கர்த்தர் அனுப்பி கொண்டே இருந்தார்களாம். அது எப்படிப்பட்ட ஒரு ஆட்கள் பாருங்கள். என் அன்பு தேவ பிள்ளையை உதவி செய்யக்கூடிய ஆட்கள். உண்மையாகவே இன்றைக்கி உதவின்னு சொல்லி நம்ம சொந்த பந்தங்கிட்ட போய் கேட்டால் கூட அவங்க இல்லைன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் உதவி செய்யும்படியாகவே ஆட்களை கர்த்தர் அனுப்பினார். உங்கள் வாழ்க்கையிலும் கர்த்தர் அப்படிப்பட்ட ஆட்களை அனுப்ப போகிறாருங்க. உன்னிடத்துல இருந்து பறிச்சுக்கிட்டு, உன்னை பழி வாங்கிக்கிட்டு, உன்னை போட்டு கொடுத்துட்டு, உனக்கு விரோதமாக உன்னுடைய ரகசியங்களை வெளியிடத்துல கொண்டு போன ஆட்களுக்கு மத்தியில் என் அன்பு தேவ பிள்ளையே உனக்கு உதவி செய்யும்படியான ஆட்களை கர்த்தர் அனுப்புகிறாராம். அப்போ அவர்கள் வருகிறார்கள் சொன்னால் உன் வாழ்க்கை மகா சேனையாக, ஒரு பந்தா, ஒரு நல்ல ஒரு செல்வாக்கு உள்ள ஒரு வாழ்க்கையாக, நல்ல ராஜரீகமான ஒரு வாழ்க்கையாக, அந்தஸ்து உள்ள ஒரு வாழ்க்கையாக, அரசு அதாவது என்ன சொல்கிறது, ஆளுகை செய்யத்தக்கதான ஒரு வாழ்க்கையாக கர்த்தர் மாற்ற போகிறாருங்க. நீ ஒருபோதும் நீங்கள் வெறுமை அல்ல, ஒருவரும் கிடையாது. என் அன்பு தேவப்பிள்ளை, நீ ஒருவராக இருப்பது கிடையாது, நீ தனிமையாக இருப்பது கிடையாது, நீ ஓரியாக இருப்பது கிடையாது. கர்த்தர் உன் கூட. என் அன்பு தேவப்பிள்ளை, மகா சேனையான உதவி செய்யத்தக்கதான ஆட்களை கர்த்தர் உனக்கு அனுப்ப போகிறார். நிச்சயம் இது நடக்க போகிறது. தேவ சமூகத்துக்குள்ள நன்றி செலுத்தி நாம் ஜெபிக்கலாம். மகா இரக்கம் கிருபை நிறைந்தவர்கள் அல்ல ஆண்டவரே, அப்பா தாவீதுடைய வாழ்க்கையில் நாளுக்கு நாள் உதவி செய்யக்கூடிய ஆட்களை அனுப்பினீர் அப்பா. எங்கள் வாழ்க்கையிலும் கர்த்தர் உதவி செய்யக்கூடிய, உபத்திரவம் செய்யக்கூடியவர்கள் அல்ல, உபத்திரவ ஆண்டவரே உண்டாக்குகிறவர் அல்லப்பா. ஆண்டவரே உதவி செய்யக்கூடியவர்களை கர்த்தர் அனுப்பி நாங்கள் உம்முடைய நாமத்தினாலே மகாசேனையாக எழும்பி நிற்க கர்த்தருடைய ஆவியானவர் உதவி செய்வீராக. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் அப்படி ஆண்டவரே எங்களை மாற்றுவதற்காக ஸ்தோத்திரம். மகா சேனையாக மாற்றுவதற்காக நன்றி செலுத்துகிறோம். அந்த நாளிலும் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளும் பிதா குமார பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஒரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஊழியர்களுக்கும் சபைகளுக்கும் சபை மக்களுக்கும் நல்ல உதவி செய்யக்கூடிய ஒரு மனக்குரிய ஆண்டவரே உண்மை உள்ள ஆத்துமாக்களை ஆண்டவரே நபர்களை ஆட்களை ஜனங்களை அனுப்பும்படியாக ஜெபிக்கிறேன். அவர்களும் மகாசேனையாய் மாறட்டும், ஊழியர்கள் மகாசேனையாக மாறட்டும், சபை மகாசேனையாக மாறட்டும். ஆண்டவரே, விசுவாசியுடைய குடும்பங்களிலே கூட ஆண்டவரே அப்படிப்பட்ட அற்புதத்தை கர்த்தர் செய்யும். ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணிச்சு ஜெபிக்கிறேன் சொன்னாலும் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.